சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோவிலூரில் பாரம்பரிய மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது. இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட முப்பத்து ஒன்பது இணை காளைகள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. தென்காசி மாவட்டம் முத்தம்மாள்புரம் கிராமத்தில் சாலை, பாலம், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றித் தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சமுத்திர வடிவு என்ற மூதாட்டியின் சடலத்தை சாலையில் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. சென்னை புழல் சிறையில் துணை சிறை அலுவலர் சையத் ஜாவித் என்பவர் மீது பக்ருதீன் என்ற கைதி திடீர் தாக்குதல் நடத்தினார். தாக்குதலில் காயமடைந்த அந்த சிறைத்துறை அதிகாரி ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அருகே உள்ள பொட்டிபுரம் புதுக்கோட்டை கிராமத்தில் இரவு நேரத்தில் ஒற்றைச் சிறுத்தையின் நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அப்பகுதி மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர அஞ்சுகின்றனர். சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற ஆட்டுச் சந்தையில் விற்பனை மந்தகதியில் நடைபெற்றதால் விவசாயிகளும் சிறு வணிகர்களும் ஏமாற்றமடைந்தனர். மார்கழி மாதத்தில் மக்கள் நோன்பினை கடைபிடிப்பதால் ஆடுகள் விற்பனை குறைந்துள்ளதாக வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். சேலம் வெள்ளக்கல்பட்டி அருகே பொதுத்துறை நிறுவனத்துக்காக விவசாயிகளிடமிருந்து கையகப்படுத்தப்பட்ட நிலத்தை அந்நிறுவனம் தனி நபர்களுக்கு விற்பனை செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தங்களது நிலத்தை குறைந்த விலைக்கு தங்களிடமே ஒப்படைக்க கோரியும் விவசாயிகளும் பொதுமக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் கலந்து கொண்டு கிராம மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பினார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே சிறிய வகை சரக்கு ஊர்தியும் இருசக்கர ஊர்தியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் சுபாஷ் என்ற கல்லூரி மாணவர் தூக்கி வீசப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார்.